வணக்கம். செங்கத்தில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கரகாட்டம், பொய்க்கால் ஆட்டம், தப்பாட்டம் ஆடியபடி பேரணி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகரில் நாட்டுப்புற கலைஞர்கள் சார்பில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து முக்கிய சாலைகளின் வழியாக தூக்காப்பேட்டை தனியார் மண்டபம் வரை நடைபெற்றது. இந்த பேரணியின் போது தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்ட நாட்டுப்புற கலைஞர்கள் கரகாட்டம், பொய்க்கால் ஆட்டம், தப்பாட்டம் உள்ளிட்டவைகள் மற்றும் ராமாயணம், மகாபாரதம் உள்ளிட்ட கதாபாத்திரங்களில் வருகின்ற கதாபாத்திரங்களின் வேடம் அணிந்தும் காளி உள்ளிட்ட சுவாமி வேடங்கள் அணிந்தும் பேரணியாக சென்றார்கள். பின்னர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai மற்றும் தலைமை தாங்கிய செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி உள்ளிட்டோர் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் 5 அம்ச கோரிக்கையான அரசு பேருந்தின் பயணத்தின் போது நாடக கலைஞர்களுக்கு அடையாள அட்டை மட்டுமே காண்பித்து பேருந்தில் பயணிக்க ஆவணை செய்ய வேண்டும் எனவும், நலிவுற்ற கலைஞர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் வீடுகள் வழங்க வேண்டும் என மாதாந்திர ஓய்வு திட்டம் 3000-லிருந்து 5000 உயர்த்தி தர வேண்டும் என்றும், கூட்டுறவு வங்கிகளில் தமிழக அரசால் வழங்கக்கூடிய கடன்களை வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் எனும் 5 அம்ச கோரிக்கையை அரசுக்கு முன்பதித்து விழாவை நிறைவு செய்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஹையம்மாள்.
செங்கம் பேரூராட்சி மன்ற தலைவர் அன்புக்குரிய சாதிக் பாட்சா அவர்களே, நகர செயலாளர் அன்பழகன் அவர்களே, முன்னாள் இதெல்லாம் இரவு நாடக காட்சியோடு முடிந்து மறுநாள் காலை அடுத்த வேளை உணவிற்கு வேறு வேலையை தேடி செல்கின்ற அளவிற்கு பொருளாதார விளிம்பில் இருக்கின்ற இந்த கலைஞர்களை எனக்கு தெரியும். நான் அதை உணராமில்லை. அதனால் தான் நான் ஒரு விஷயத்தை இங்கு பதிவு செய்துவிட்டு நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இடஒதுக்கீடு என்பது இந்தியா ஒட்டுமொத்த நாட்டிலும் தமிழ்நாட்டை போன்ற இடஒதுக்கீடு எங்கும் இல்லை. எல்லோருக்கும் எல்லா இயக்கத்தின் மீதும் பற்று இருக்கும். அவரவர்கள் அவர் இயக்கம் சார்ந்து இருப்பார்கள். ஆனால் தேர்தலிலே வாக்கு கேட்கின்றோம், மக்களுக்கு எதை செய்கிறோம் என்று சொல்லி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்திய திருநாட்டிலே 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து ஆட்டி கொண்டிருக்கின்ற எந்த இயக்கமாக இருந்தாலும் எங்க ஐயா மாணிக்கம் கைதட்டார். அவர் திராவிட இயக்கத்தில் இருந்தார், இப்ப காங்கிரஸ்காரர். வேலாயுதம் அண்ணன் குப்புசாமி அண்ணன் காங்கிரஸ், எங்க அப்பா ராஜீவ் கொஞ்சம் பேர் இருக்காங்க காங்கிரஸ்காரர். வேறு மாற்று இயக்கத்தை தமிழ்நாட்டை ஆண்ட வேறு இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் கூட மேடையில் இருக்கிறார்கள், எதிரில் இருக்கிறார்கள். யாருக்கும் இல்லாத ஒரு, எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இந்திய திருநாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு.